ராஜாக்கமங்கலம் அருகே பாட்டியை காப்பாற்ற முயன்ற வாலிபர் மின்சாரம் தாக்கி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள தெக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் அமுதன், வயது 22. இவரது பக்கத்து வீட்டில் அமுதனின் பாட்டி வள்ளியம்மாள் வசித்து வருகிறார். வள்ளியம்மாள் நேற்று மாலையில் சலவை செய்த துணிகளை வீட்டையொட்டியுள்ள இரும்பு கம்பியில் காய போட்டுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த கம்பியில் மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதில் வள்ளியம்மாளை மின்சாரம் தாக்கியது. உடனே கீழே விழுந்த வள்ளியம்மாள் சத்தம் போட்டுள்ளார். பின்னர் அங்கு ஓடி வந்த அமுதன் பாட்டியை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்ட போது அறியாமல் அவர் கம்பியை தொட்டுள்ளார். இதில் அவர் மீதும் மின்சாரம் பாய்ந்தது. இதில் தூக்கி வீசப்பட்ட அமுதனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ராஜாக்கமங்கலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அமுதன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுபற்றி தகவல் அறிந்த ராஜாக்கமங்கலம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து அமுதனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.